ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம கார்டனில் மாற்றி நடவு பண்ண செடிகளை பற்றி பார்க்கலாம். வழக்கமாக நம்ம நாற்றுகள் விட்டு அந்த நாற்றுகள் ஓரளவு வளர்ந்தப்புறம் அந்த நாற்றுகளை பெரிய தொட்டிகளில் நடவு பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா சில தொட்டிகளில் தப்பு செடிகள் முளைக்கும், அதை நடவு பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா வேறு எங்கே இருந்தாவது பிடுங்கி செடிகளை எடுத்துகிட்டு வந்து நம்ம கார்டனில் நடவு பண்ணுவோம். ஆனால் இன்றைக்கி நம்ம தொட்டிகளில் இருக்கிற பெரிய செடிகளை வேறு ஒரு தொட்டிக்கு மாற்ற போகிறோம். அது எப்படின்னு பார்க்கலாம். பாலினேஷன் நல்லா ஏற்படுங்கிற காரணத்துக்காக காய்கறி செடி கூடவே பூச்செடிகளையும் வச்சு வளர்க்குறது கார்டனிங்கில் எப்போவுமே நடக்கிறது தான். நானும் இந்த தக்காளி செடிகள் வளர்கிற இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் ஒரு காஸ்மோஸ் செடியையும் நடவு பண்ணி வளர்த்தேன். இந்த செடி என்னென்னா பெரிய ரகமாக வளர்கிற செடி போல இருக்குது. எனக்கு ஆரம்பத்தில் தெரியாது, இது வளர வளர தான் தெரிஞ்சுது. சில ரகங்கள் வந்து ரொம்ப சின்ன சைஸில் தான் இருக்கும். இது இவ்வளோ பெரிய சைஸில் இருக்கிறதுனால இந்த தொட்டியில் வளர்கிற வேறு செடிகளெல்லாம் நல்லா வளரவே விடாது. சத்துக்கள் எல்லாத்தையுமே இதுவே எடுத்துக்கிடும், இடத்தையும் இதுவே ஆக்கிரமிப்பு பண்ணிக்கிடும். இதை பிடுங்கினாதான் இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் வளர்கிற மற்ற செடிகளும் செழிப்பாக வளர முடியுங்கிற முடிவுக்கு வந்துட்டேன். இப்போ பிடுங்கி எடுக்கிறேன் பாருங்கள். எங்கள் ஊரில் அப்பப்போ மழையும் பெய்துக்கிட்டு இருக்கு. மண்ணு களையாமல் அப்படியே தூக்குறேன் பாருங்கள். ஒரு பேளமாக வந்துருச்சு. இப்படி நம்ம பிடுங்கி நடவு பண்ணோம்னா இந்த செடி வாடாமல் அப்படியே நல்லா துளிர்த்து வந்துடும். எக்ஸ்ட்ரா மண் இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டும் கொஞ்சம் களைச்சிடலாம். ஏன்னா இதை வாட்டர் கேனில் தான் நடவு பண்ண போகிறோம். இந்த அளவுக்கு பெருசாக இருந்ததுன்னா அப்படியே உள்ளே வைக்க முடியாது. அதனால தான் கரையில் உள்ள மண்ணை கொஞ்சம் ரிமூவ் பண்ணுறேன். நாற்றுகள் நம்ம மாற்றி நடவு பண்ணாலும் சரி, தப்பு செடிகளை மாற்றி நடவு பண்ணாலும் சரி, இந்த மாதிரி மண்ணு களையாமல் பிடுங்கி நடும்போது அந்த செடிகள் வாடாமல் நல்லா வேர் பிடிச்சி நல்லா செழிப்பாக வளரும். இந்த செடியை நடவு பண்ணுறதுக்காக தயாராக வாட்டர் கேனில் மண்கலவை நிரப்பி வச்சுருக்கேன். வாட்டர் கேனுக்கு ஓட்டைகள் நல்லா இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடணும். அப்போ தான் நம்ம நடவு பண்ணுற செடி ஆரோக்கியமாக வளரும். செடி அந்த மாதிரி வச்சு செடி கரெக்டான உயரத்தில் இருக்கான்னு பார்க்கணும். தேவைப்பட்டால் கூட கொஞ்சம் மண்கலவை போட்டுட்டு அதுக்கப்புறம் செடியை வைக்கலாம். இந்த மாதிரி கரெக்டான இடத்துல வச்சுட்டு மேற்கொண்டு மண்கலவை போட்டு நிரப்பிடலாம். சரியாக இருக்குது பாருங்கள். பக்கத்தில் இருக்க மண்கலவையை போட்டுடலாம். இதே மாதிரி பெரிய காய்கறி செடிகளை கூட நான் நடவு பண்ணியிருக்கேன். கத்தரிக்காய் செடியை இந்த மாதிரி பெருசாக நடவு பண்ணலாம். பச்சை மிளகாய் செடியை நடவு பண்ணலாம். தக்காளி செடியை மட்டும் நாற்று பருவத்தில் தான் நடவு பண்ணணும். பெரிய செடிகளை நடவு பண்ணால் நல்ல பலன் தராது. இந்த செடிக்கு கையோட கொம்பும் நடவு பண்ணி கட்டியிருக்கேன். இப்போ நம்ம தண்ணியும் ஊற்றுறோம். மழை அப்பப்போ பெய்கிறதுனால இந்த செடி வாடாமல் நல்லா துளுத்துறோன்னு நினைக்கிறேன். அடிக்கடி மழை பெய்துக்கிட்டு இருக்கு. வெயிலும் நல்லா குறைஞ்சிருக்கு. எல்லா செடிகளுமே பசுமையாக அழகாக இருக்குது பாருங்கள். காஸ்மோஸ் செடியை நடவு பண்ணி 3 நாள் முடிஞ்சிருக்கு. நம்ம செடி எவ்வளோ நல்லா பச்சையாக இருக்குது பாருங்கள். ஒரு குச்சியை நடவு பண்ணி கட்டினதுனால காற்று வேகமாக வீசினாலும் செடி நல்லா வேர் பிடிச்சி வளர்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இதே முறையில் நான் பச்சை மிளகா செடியை கூட பிடுங்கி நடவு பண்ணியிருக்கேன். பூத்த பச்சை மிளகா செடிகளை அதையும் பார்க்கலாம்.
இங்கே இருக்குது பாருங்கள், இந்த செம்பருத்தி செடி இருக்கிற தொட்டிலே நடவு பண்ணியிருக்கேன். வேறு தொட்டி எதுவும் தற்போதைக்கு காலியாக இல்லை, அதனால் இதில் நடவு பண்ணியிருக்கேன். வாடி போய் தான் இருக்குது. ஒரு 2 நாள் கழித்து நல்லா தெளிவாயிரும். இன்னும் வேறு பச்சை மிளகாய் செடி கூட நம்ம கார்டனில் நடவு பண்ணியிருக்கேன், அதையும் உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா உங்களுக்கும் பிடுங்கி நடுறதுக்கு வசதியாக இருக்கும். மொத்தம் நம்ம 3 பச்சை மிளகாய் செடி பிடுங்கி நடவு பண்ணியிருக்கோம். அந்த காஸ்மோஸ் செடிக்கு வேரில் மண்ணோட நம்ம பிடுங்கி நடவு பண்ணோம். இந்த பச்சை மிளகாய் செடிகளை அந்த மாதிரி பிடுங்கி எடுக்க முடியல, வேரில் மண் இல்லாமல் தான் பிடுங்கி நடவு பண்ணியிருக்கோம். ஆனாலும் எல்லாமே நல்லா வந்துடும். இது வந்து 4 நாளைக்கு முன்னாடி பிடுங்கி நடவு பண்ணது. இது நல்லா இருக்குது பாருங்கள். இந்த கத்தரி செடி எப்படின்னா ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தது. பூத்து காய்க்கிற ஸ்டேஜில் இந்த செடியை பிடுங்கி எடுத்துகிட்டு வந்தாங்க. வேரில் எந்த மண்ணுமே இல்லை, அப்படியே எடுத்துகிட்டு வந்தாங்க. நான் என்ன பண்ணேன், இந்த கிளைகளெல்லாம் கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு 2 செடியையும் சேர்த்து இந்த குட்டி தொட்டியில் வச்சுருக்கேன். ஏற்கனவே மற்ற செடிகளுக்கு நம்ம மண்கலவை தயாரிப்போம் பார்த்தீங்களா, அதே மண்கலவை தான். அவங்க வீட்டில் நிறைய செடி இருக்கிறதுனால இந்த செடியை என்ன பண்ணுறது, ஏற்கனவே நிறைய காய்கள் காய்க்கிறது, இதுவும் காய்ச்சிதுன்னா காயை என்ன பண்ணுறதுன்னே தெரியாது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நான் ஒரு செடி எனக்காக பிடுங்கிட்டு வாங்க, அந்த செடி காய்ச்சாலும் பரவாயில்ல பொழைச்சிக்கிட்டோன்னு சொன்னேன். அவங்க 2 செடியாக எடுத்துகிட்டு வந்தாங்க. இந்த செடியை நடவு பண்ணி ஒரு வாரம் ஆகுது. நிழலில் வைக்கணுங்கிற காரணத்துக்காக தான் இந்த மாதிரி சின்ன தொட்டியில் நடவு பண்ணி கொஞ்சம் நிழலில் வச்சுருந்தேன். இனிமேல் வந்து பெரிய தொட்டிக்கு மாற்றி வெயிலில் வச்சாலும் தொடர்ந்து நல்லா துளிர்த்து வந்துடும், நிறைய அறுவடையும் தரும். ஏற்கனவே நம்ம கார்டனில் காய்ச்ச செடிகளை கூட இந்த மாதிரி பிடுங்கி நட்டு நமக்கு நல்ல அறுவடை தந்திருக்கு. இந்த துளிர்கள் எல்லாமே இப்போ ஒரு வாரத்துக்குள்ளே வந்தது தான். இந்த செடியை நடவு பண்ணும்போது நான் வெறும் குச்சி தான் நடவு பண்ணேன். இந்த துளிர்கள் ஒரு வாரத்துக்குள்ளே இவ்வளோ வேகமாக வந்திருக்கு. நீங்களும் உங்கள் பெரிய கத்தரி செடிகளை தைரியமாக மாற்றி நடவு பண்ணலாம். என் வீடியோக்களில் அடிப்படையான விஷயங்களை தான் நான் விரிவாக விளக்கிக்கிட்டு வருவேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை என் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.